நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NadarTodayTVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம், நாடார் டுடேலேருந்து பாலமுருகன். நாடார் டுடே சார்பாக நிறைய விஷயங்கள், நம் சமுதாயம் சார்ந்த நிறைய விஷயங்களை நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். அதன் அடிப்படையில இப்போ தொடர்ந்து நெல்லை நாடார் சங்கத்தோட விஷயங்களை நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். நெல்லை நாடார் சங்கம் சென்னையில நாடார்களுக்கு ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு சங்கம். அந்த சங்கத்துல மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்கு. அதாவது பதிமூணு கோடி ரூபாய் ஊழல்னு சொல்லிட்டு முன்னாள் தாளரை வந்து இந்த சங்கத்துல இருந்து அடிப்படை உறுப்பினர் இருந்து நீக்கியிருக்காங்க. அதே காலகட்டத்தில் இருந்த தலைவர் மற்றும் பொருளாளர் மற்றும் செயலாளர் திரு முருகன், கொட்டிவாக்கம் முருகனையும் இந்த சங்கத்துல இருந்து நீக்கியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு பிரச்சனையாக இது வந்து போயிட்டு இருக்கு. வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து பொதுக்குழு வந்து கூட இருக்குது. அந்த பொதுக்குழுல போன பொதுக்குழுல வந்து பாத்தீங்கன்னா மாற்று சமுதாயத்தினரை வச்சு நமது சமுதாய மக்களை வந்து அடிச்சிருக்கிறாங்க. அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா மாறினது. இந்த இந்த பொதுக்குழுலையும் என்ன மாதிரி இது நடக்க போகுது? ஏன்னா போன பொதுக்குழு நடக்கிற நேரத்துல வந்து பொதுவா வந்து எல்லாரும் வந்து வரலன்னு தான் நம்ம சொன்னோம். குறிப்பிட்ட மக்கள் தான் அன்னைக்கு வந்திருந்தாங்க. இந்த மாற்று சமுதாயத்தினரை வச்சு நாடார் சமுதாய மக்களை அடிச்சாங்க, நிர்வாகிகள் வந்து அடிச்சாங்கிற குற்றச்சாட்டு இருந்ததுனால இன்றைக்கு வந்து சென்னையில இருக்கக்கூடிய முக்கிய நாடார் நாடார் பெருமக்கள் எல்லாருமே இந்த பொதுக்குழுக்கு வராங்க. குறிப்பாக வந்து நம்முடைய நாடார் பேரவை தலைவர் திரு நாராயணன் அவர்கள் வந்து இதுல வந்து முனைப்பு காட்டுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மீட்டிங் போட்டிருக்காங்க. எல்லாரும் வந்து இந்த பொதுக்குழுக்கு வரணும், நம்மளுடைய நியாயத்தை கேட்க வேண்டும் என்று எல்லாருமே இந்த பொதுக்குழு வர இருக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம வந்து முன்னாள், அதாவது அந்த பதிமூணு கோடி ரூபாய் ஊழல் நடந்த சமயத்தில் இருந்த பொருளாளர் திரு மாரித்தங்கம் அவர்களை நம்ம வந்து சந்திக்க இருக்கிறோம். இந்த சங்கத்தை பத்தியும் இந்த ஊழலை பத்தியும் இவரிடத்தில் விரிவாக நம்ம கேட்க இருக்கிறோம். வாங்க கேட்கலாம். அண்ணாச்சி வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நான் நல்லா இருக்கேன்.
சரி,
நாடார் டுடே நேயர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே அண்ணாச்சி. இப்போ பதிமூணு கோடி ரூபாய் ஊழல் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் என்ன ஒரு சோசியல் மீடியா ஃபுல்லா இந்த பதிமூணு கோடி ரூபாய் ஊழலை பத்தி தான் போய் ஓடிட்டு இருக்கு.
ம்.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா முதல்ல பதினெட்டு கோடி ரூபாய் ஊழல்னாங்க. அது ஒரு குறிப்பிட்ட மக்கள் சொன்னாங்க. இன்னைக்கு இருக்கிற செயலாளர் அவர் சார்ந்த அந்த நண்பர்கள்லாம் மீட்டிங் எல்லாம் போட்டு பேசினாங்க. பதினெட்டு கோடி ரூபாய் அந்த ஊழல் நடந்ததுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நீங்க ஒரு ஏதோ ஆய்வு கமிட்டின்னு போட்டு பதிமூணு கோடி ரூபா ஊழல்னு சொல்லி கேஸ் எல்லாம் கொடுத்துருக்கீங்க. அந்த தாளாளர் நீக்கம் அப்படி பல பிரச்சனைகள். இப்போ இந்த பதிமூணு கோடி ரூபாய் ஊழல் எப்படி நடந்தது அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலில் நம்ம ஸ்கூலில் இருப்பே பதினாலு கோடி ரூபா.
ம்.
ஸ்கூலில் ஸ்ட்ரென்த்து வந்து அதிகமாக ஆக ஆக நமக்கு கிளாஸ் ரூம் பத்தலை.
சரி.
அதுக்காக ஒரு பிளாக் ஒன்று பூஜை போட்டு பிளாக் ஒன்று கட்டினோம். அந்த பிளாக் கட்ட ஆரம்பிக்கும் போது பதினாலு கோடி ரூபா நம்ம ஸ்கூல் டெபாசிட்டில் இருக்குது. நெல்லை தூத்துக்குடி மகிமை பரிபாலன சங்கத்தின் நெல்லை நாடார் ஸ்கூலில் வந்து டிஎம்பி பேங்கில் டெபாசிட் பதினாலு கோடி ரூபா. அதை வச்சு தான் நம்ம அந்த எவ்வளோ ஆகும் என்னென்னு ஒரு பிளான் போட்டு அந்த பில்டிங் பிளான் வாங்கி கட்ட ஆரம்பித்தோம். கட்ட ஆரம்பித்து முடியும் போதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. அந்த பில்டிங் ஸ்டார்ட் பண்ணி கட்டி முடிய ஒன்றரை வருஷம் ஆகிப்போச்சு. அந்த ரெண்டு வருஷத்துலேயும் நம்ம ஸ்கூல் வருமானம் அது தனி. அது இல்லாமல் இது பேங்கில் இருந்தது பதினாலு கோடி.
ஆ.
சங்கம் கட்டுவதற்காக ஒரு நாலு கோடி வாங்கணும் சங்கத்துக்கு.
ம்.
எக்மோர் சங்கத்தை பில்டிங்கை கட்டணும், அதுக்கு பிளான் அப்ளை பண்ணியிருந்தோம், அதுக்கு பிளானும் ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அங்கே ஸ்கூல்லேருந்து ரெண்டு ரெண்டு கோடி ரெண்டு வாட்டி வாங்கினோம். நாலு கோடி ரூபா சங்க அக்கௌண்ட்டுக்கு வாங்கினோம். பழையபடி இந்த பில்டிங் ஃபினிஷிங் ஆகும் ஆகும் ஆகும்போது இந்த பணம் பற்றாக்குறையாக இருக்குது, இந்த நாலு கோடியும் எனக்கு கொடுத்துருங்க ஸ்கூலுக்கு, பழையபடி நான் இப்போ பில்டிங் கட்ட ஆரம்பிக்கும் போது நான் ஸ்கூல்லேருந்து தரோம் அப்படின்னு சொல்லி கொடுத்த நாலு கோடியும் அவர் வாங்கிட்டார். ஸ்கூலுக்கு பணம் பற்றாக்குறை பத்தலன்னு சொல்லி வாங்கிட்டார்.
சரி. ம். யாரு?
அதுக்கப்புறம் அவர் தாளார் தாளாளர் வாங்கிட்டார்.
முந்தைய தாளர். ம்.
அது வாங்கினதுக்கு அப்புறம் பில்டிங் வேலையும் நடந்துட்டு இருக்கு. தற்சயமா எங்களுக்கு வந்து சின்ன சந்தேகம் ஆரம்பிச்சது.
ம்.
மண் வந்து நிறைய வாங்கின மாதிரி கணக்கில் பில்லு பாஸ் ஆகிட்டே இருக்கு.
சரி.
இவ்வளோ மண் தேவையில்லையே, எதுக்கு இவ்வளோ மண் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சந்தேகம் சந்தேகம் ஆரம்பிச்சதே அந்த மண்ணு தான்.
எவ்வளவு மண்ணு வாங்கினதா கணக்கு வச்சாங்க?
மண்ணு கிட்டத்தட்ட நானூறு லோடு வாங்கின மாதிரி.
சரி, இப்ப நானூறு லோடு மண்ணு வாங்கியிருந்தாங்கன்னா அதுக்குள்ள மெட்டீரியல் வாங்கிருக்கணும்ல?
அதுக்குள்ள மெட்டீரியல் வாங்கலையே.
ஆ.
நானூறு லோடு மண்ணுன்னா அதுக்கு எவ்வளோ எவ்வளோ சிமெண்ட் தேவைப்படும், எவ்வளோ கம்பி தேவைப்படும், அந்த மெட்டீரியல் இல்லை.
ம்.
இந்த மண் பிரச்சனை வரும்போது தான் நாங்கள் அந்த கணக்கு எடுக்கிறோம்.
ம்.
மண் இவ்வளோ மண் வாங்கியிருக்காங்களே, எப்படி வந்திருக்கு, என்னென்னைக்கு எவ்வளோ எவ்வளோ லோடு வந்திருக்குன்னு சொல்லி கணக்கு எடுக்கும்போது அந்த வண்டி நம்பரோட அந்த லிஸ்ட் கொடுக்குறாங்க ஸ்கூலில்.
சரி.
அந்த லிஸ்ட்டை பார்க்கும்போது தான் எங்களுக்கு டவுட் ஆகுது. ஒரே ஒரு நாள் மட்டும் நாற்பது லோடு வந்த மாதிரி பணம் பட்டுவாடா பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்போ அப்போதான் எங்களுக்கு சந்தேகம் வந்து இந்த இதை வந்து செக் பண்ணணும், இதை ஆர்டிஓ ஆஃபீஸில் கொடுத்து இதை வெரிஃபை பண்ணணும்னு சொல்லி தலைவர் தான் இதை அனுப்புகிறாங்க. அங்கே கொட்டிவாங்க முருகன்கிட்டையும் இன்னொருத்தர் அவர் ரெண்டு பேரை போட்டு உள்ளே அனுப்புகிறோம். அது கிட்டத்தட்ட ரெண்டு மூணு ஆர்டிஓவில் போய் தான் அந்த ரிசல்ட் எடுக்க முடிஞ்சது.
ம்.
எடுத்ததுக்கப்புறம் பார்த்தா எல்லாம் டிவிஎஸ் பெட்டி, காரு, ஆட்டோ அந்த நம்பர்லாம் போட்டு பணத்தை எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இதை வந்து நம்ம ஒரு கமிட்டி ஒன்று போட்டு அஞ்சு பேர் கமிட்டி நம்பரை போட்டு இந்த இதை நம்ம ஆய்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லி தலைவர் மீட்டிங்கில் முடிவு பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் ஆய்வு கமிட்டி ஒன்று போட்டு ஆய்வு பண்ணாங்க.
ஆய்வு கமிட்டியில யார் யாரெல்லாம் இருந்தாங்க?
ஆய்வு ஆய்வு கமிட்டியில் வந்து தம்ம தங்கம் செல்வராஜ், அடுத்து டி ராஜ்குமார், அப்புறம் வந்து ரா பூவே ராஜேந்திரன் அண்ணாச்சி, ட்ரிபிளிகனில் ராஜேந்திரன் அண்ணாச்சி, மொத்தம் ஒரு அஞ்சு பேர். அதில் அப்புறம் வந்து பத்மநாதன், இப்போ துணைத் தலைவராக இருக்காரு அவர், இந்த பத்மநாதன் அவரும் ஆய்வு கமிட்டியில் மொத்தம் அஞ்சு பேர் ஆய்வு பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஆறு மாதம் நடந்தது, ஒரு இதையும் விடலை. அதாவது அந்த ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி உள்ள ஆர்டிக்ஸை காணோம், கம்ப்யூ ஆர்டிக்ஸே இல்லை.
ம் ஆர்டிஸ்ட் இல்ல. ம்
கம் அது நாங்கள் அவங்க நாங்கள் எடுக்கலங்கிறாங்க, இங்கே கம்ப்யூட்டரில் பார்த்தா காணோம். அப்போ எங்கே போச்சு ஆர்டிக்ஸ் இல்லாமல்? அதுக்கு அப்புறம் உள்ள கணக்கை தான் ஒரு ரெண்டு வருஷ கணக்கை தான் பார்த்தாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை ரெண்டு வருஷம் கணக்கு தான் பார்த்தாங்க. அந்த பார்த்ததுல தான் அந்த பில்டிங் கெட்டினது. அந்த டைம்ல தான்
ரெண்டு வருஷ கணக்கு பார்த்ததுலே பதிமூணு கோடி ரூபாய் உங்களுக்கு ஷார்டேஜ் இருக்கு.
ஷார்டேஜ் ஆகுது. அதுக்கு முன்னாடி வந்து பெரிய பில்டிங் எதுவும் கெட்டலை, பெரிய வேலை எதுவும் நடக்கலை. எல்லாம் இந்த ராமச்சந்திரா பப்ளிக் ஸ்கூலில் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி அந்த ஸ்கூலை திறந்தோம். மற்றபடி பெரிய பில்டிங் கெட்டது வந்து நெல்லை நாடார் மெட்ரிக்கில் தான் ஒரு பெரிய பில்டிங் கெட்டினது. அதில் தான் நிறைய டிரான்சாக்ஷன் ஆனது. அதில் தான் ப்ராப்ளங்கள் ஆரம்பமே அங்கே தான். நெல்லை நாடார் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் தான் பிரச்சனை. அது அந்த ஆய்வு கமிட்டியை ஆய்வு பண்ணி ஆறு மாதம் கழிச்சு தான் எங்களுக்கு அறிக்கை கொடுத்தாங்க. அந்த அறிக்கையை கூட நாங்கள் வந்து முழுமையாக ஏற்றுக்கல. எப்படின்னா மீட்டிங்கில் வச்சு பழையபடி அதை ஒரு ஆடிட்டர்கிட்ட கொடுத்து அந்த கணக்கை செக் பண்ணி வாங்கினோம். நம்ம ஆடிட்டர்டையும் இந்த கணக்கை கொடுத்து செக் பண்ணோம். அவரும் ஆடிட்டிங் பண்ணார், நம்ம சங்க ஆடிட்டரும். அப்புறம் ஆடிட்டிங் பண்ணி கொண்டு வந்து சபையில் வைக்கிறோம். அந்த ப பதினாறு கோடி என்னமோ ஃபர்ஸ்ட்ல கணக்கு வந்துச்சு. அப்புறம் ஆடிட்டிங் பண்ணி கிட்டத்தட்ட பதிமூணு சில்லறை என்னமோ வந்துச்சு. திருப்பியும் இதையும் இன்னும் ஆடிட்டிங் பண்ணணும், இன்னும் இன்னொரு ஆடிட்டர்கிட்ட கொடுத்து ஆடிட்டிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தாளாளர் சொல்றாரு. அதையும் நாங்கள் அவர்கிட்ட லெட்டரே எழுதி வாங்கினோம். சரி நீங்கள் அப்போ எழுதி கொடுங்க, ஏன்னா ஏற்கனவே ரெண்டு ஆடிட்டர் பண்ணிட்டாங்க, இன்னும் நீங்கள் ஆடிட்டருக்கு பண்ண சொல்றீங்க. ஏன்னா ஒவ்வொரு ஆடிட்டரும் இந்த கணக்கை வெரிஃபை பண்ணும்போது அமௌண்ட் கேட்குறாங்க, சங்கத்து அமௌண்ட் செலவாகுது. அதனால அவர்கிட்ட ஒரு லெட்டர் ஒன்று எழுதி வாங்கினோம். எழுதி கொடுத்தாரு. எழுதி கொடுத்து அதையும் பழையபடி ஒரு ஆடிட்டிங் அனுப்பி அது ரெண்டு மூணு மாதம் அவங்க ஆடிட்டிங் பண்ணி கொடுத்தாங்க. அதில் வந்து கரெக்டாக பதிமூணு சில்லறை அது கரெக்டாக தான் எல்லாம் தவறு நடந்ததுங்கிறது அவங்க ஒப்பீனியன் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் மீட்டிங்கில் வச்சு அந்த மீட்டிங்கில் அந்த கணக்கெல்லாம் அவர்கிட்ட ஒப்படைச்சோம். ஒப்படைச்சதுக்கப்புறம் அவர் ஏற்றுக்கல. அவர் அன்னைக்கு அந்த மீட்டிங்கில் சஸ்பெண்ட் பண்ணோம்.
இப்போ என்னன்னா, இப்போ உள்ள தலைவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க திருப்பி ஆடிட் பண்ணா அதுல ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றாங்க அப்படின்றாரு.
ம்
அப்ப அதுல அப்போ அவரும் திருப்பி ஆடிட் பண்ணிருக்காரு.
அதாவது அவரு அன்னைக்கு துணைத் தலைவர் தானே இருந்தாரு. இந்த ஆடி ஆய்வு கமிட்டி போடும்போது அவரு துணைத் தலைவர் தான். இந்த ஆய்வு அறிக்கை வரும்போதும் அவர் அங்க மீட்டிங்ல இருக்காரு, துணைத் தலைவர் தான். நாங்க கமிஷன் ஆஃபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கும் போதும் அவர் துணைத் தலைவர். என்ன அந்த அந்த கமிஷன் ஆஃபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கும் போதுதான் எங்க மேல ஒரு போக்கஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, ஐநூறு கோடி ரூபா ஆட்டையை போட்டாங்கன்னு சொல்லி.
ஆட்டே போட்டாங்க. சரி.
அந்த ஐநூறு கோடி ரூபா ஆட்டையை போட்டதுக்கு அங்க ஐநூறு கோடி ரூபா சொத்து எங்க இருக்கு? சொத்தே இல்லாம நாங்க ஒரு ட்ரஸ்ட் ஒண்ணு ஃபார்ம் பண்ணோம்.
ம்.
அந்த ட்ரஸ்ட்டை வந்து நிர்வாகம் ஏத்துக்கல. ஏத்துக்கலன்னு உடனே நாங்க அந்த ட்ரஸ்ட்டை உடனே கேன்சல் பண்ணிட்டோம்.
சரி.
இந்த கேன்சல் பண்ணி ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கழிச்சு அதுக்கப்புறம் எங்க மேல ஒரு போக்கஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, இவங்க வந்து சங்கத்து சொத்தை ஆட்டையை போட்ட போடக்கு முயற்சி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கமிஷன் சார் கம்ப்ளைண்ட் கொடுத்து எங்க
இல்ல இல்ல என்கிட்ட ஒரு பேசணும். நான் ஒரு நேர்காணல் பண்ணும்போது என்ன சொன்னார்னா, இவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு, அதாவது அந்த ட்ரஸ்ட் கம்ப இதுக்கு வேண்டிதான் நான் அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்தேன், ட்ரஸ்ட் வந்து கலைச்ச உடனே நான் வாபஸ் வாங்கிட்டேன்னு சொல்றாரு.
ட்ரெஸ் அதுக்கு இவர் கம்ப்ளைண்ட் கொடுக்க முன்னாடியே ட்ரெஸ்ஸை கலைச்சாச்சு,
ஸோ அதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்து அது க்ளோஸ் பண்ணியாச்சு, முன்னாடியே கொடுத்தாச்சு.
முன்னாடியே கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
ம்.
இவரு இவரு கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கும் ட்ரெஸ்ஸுக்கும் சம்மந்தமே கிடையாது. இவரு எங்க மேல ஒரு போக்கஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. கம்ப்ளைண்ட் கொடுத்த துணைத் தலைவர் அதுல ஸ்டாண்டர்டா நிக்க வேண்டியதானே, ஏன் வாபஸ் வாங்கினாரு? எங்களா எங்க மேல உள்ள குற்றத்தை நிரூபிக்க முடியல, உன்னால நிரூபிக்க முடியாம அது நீ கேஸ வாபஸ் வாங்குற, அதே தப்பு தானே. இன்னைக்கு எப்படி நீ இந்த நிர்வாகத்துல வந்து உட்கார்ந்துருக்க?
இல்ல அந்த அவர் தப்பு பண்ணாருல, நீங்க அன்னைக்கு கேள்வி கேட்டிருக்கோம்ல.
அன்னைக்கே கேள்வி கேட்டு அவரை நீக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணாங்க.
சரி.
அடுத்து எலெக்ஷன் அது இது வந்ததுனால அப்படி விட்டுட்டோம், அடுத்து பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்படி விட்டுட்டோம்.
ம் சரி.
இல்லைன்னா அன்னைக்கே அவரை வந்து
இல்ல இன்னைக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பதிமூணு கோடி ரூபாய் ஊழலே நடக்கலன்னு தான் சொல்றாரு. சொல்றாரு நாங்க ஆய்வு கமிட்டி போட்டோம்.
அப்ப அப்போ ஏன் வாய மூடிட்டு இருந்தாரு? அன்னைக்கு நிர்வாகத்துல இருக்க துணைத் தலைவராக இருக்கும்போது கமிட்டி நம்பரா இருக்கும்போது தான் இது நடக்கு. அப்ப அன்னைக்கே வாய மூடிட்டு இருந்தாரு. நீ அன்னைக்கே போர்க்குரல் கொடுத்துருக்கலாமே, இது இது ஊழலே நடக்கலைங்க, நீங்க த தப்பா சொல்றீங்கன்னு சொல்லிருக்கலாம்ல.
அப்போ எதுவுமே சொல்லல.
அது சொல்லல. இப்ப எங்க மேல போக்கஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு, அப்போ வந்து இந்த பதிமூணு கோடி பற்றி பேச செய்யலையா?
இப்ப என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு?
எங்க மேல வந்து அந்த ஐநூறு கோடி ரூபாய் ஊழல் ஆஹ் ஆட்டு அதுதான் கொடுக்குறாரு.
ஐநூறு கோடி ஆட்டை போட்டாங்க.
அப்ப இந்த பதிமூணு கோடி ரூபாய் ஊழல் நடக்கலன்னு சொல்லி அன்னைக்கு சொல்ல வேண்டியதுதானே அந்த கம்ப்ளைண்ட்ல. ஆஹ் இத இத அவர் வாபஸ் வாங்கியிருக்க முடியாதுல்ல. அந்த பதிமூணு கோடி ரூபாய் உள்ள எங்களுடைய ஆயிருதுன்னா இந்த ஐநூறு கோடி ரூபாய் மேட்டர்ல இவர் வாபஸே வாங்க முடியாது.
ம்.
இப்ப அந்த ஐநூறு கோடியை நிரூபிக்க முடியாம அந்த வாபஸ் வாங்குறாரு கமிஷன் ஆஃபீஸ்ல, நான் கொடுத்தது வந்து தவறான தகவல் அப்படின்னு சொல்லி வாபஸ் வாங்குறாரு.
வாபஸ் வாங்குறாரு, கொடுக்கல, வாபஸ் வாங்குறாரு, வாபஸ் வாங்குறாரு.
வாங்க வாங்க ஆஹ்.
சரி, இப்போ இப்போ உங்களை நீக்கிருக்காங்க, எதற்காக நீக்கிருக்காங்க?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.